YouTube நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா புத்தம் புதிய Jack F5 தையல் மிஷின் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த மிஷினை பற்றி தீபாவளிக்கு முன்னே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இந்த Jack F5 machine வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி நம்ம போட்டிருந்தோம். ஏன்னா நாமளும் வாங்கி அப்போ தான் ஃபஸ்ட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்து எனக்கு வந்து செட் ஆகலை, எனக்கு தைக்கிறதுக்கு வந்து பழக்கம் வரல, பழைய மிஷின் அளவு அதாவது பெடல் மிஷின் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷின் வந்து செட் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த வீடியோவில் வந்து நிறைய வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அதெல்லாம் வந்து எப்படி வந்து இப்போ 1.5 மாதமாக நம்ம வந்து இந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம், இந்த மிஷினுடைய கண்ட்ரோல் எப்படி இருக்குது, இந்த மிஷினை நம்ம வாங்கலாமா வேண்டாமா, இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த 1.5 மாதமாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் தைச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் உண்மையிலேயே வாங்கலாம். ஏன்னா அது வாங்கிறதுக்கான காரணத்தையும் சொல்லிடுறேன், ரீசனையும் நான் வந்து சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த மிஷினை வாங்கிட்டு, ஏன்டா வாங்கணுன்ற அளவுக்கு வந்து இதுல எனக்கு தலைவலியே வந்துருச்சு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு சட்டை தைக்கிறதா இருந்தால், ஒரு ஃபுல் ஹேண்ட் சட்டை தைக்கிறதா இருந்தால் 1.5 மணி நேரத்தில் நாங்கள் வந்து தைப்போம், அதாவது பெடல் மிஷினில். இப்போ இந்த மிஷின் நான் வாங்கி முத முத தைச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஹேண்ட் சட்டை தான் தைச்சேன். காலையில் 10 மணிக்கு எடுத்து சாயந்தரம் 5 மணி ஆச்சு அந்த சட்டை வந்து முடிக்கிறதுக்கு. அதில் மதியத்தில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைம் ஒரு மணி நேரம் செஞ்சுருக்க மாட்டேன். ஆனால் அவ்வளோ நேரம் ஆச்சு ஒரு சட்டை தைக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிஷின் வந்து கண்ட்ரோலே வரல, எனக்கு தைக்கவே முடியல. அப்புறம் தான் நான் யோசனை பண்ணேன், ஏன் நம்மளால் வந்து தைக்க முடியல, நம்ம அதை விட நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, தைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, தையல் நல்லா வருது, ஏன் வந்து நம்மளால் வந்து தைக்க முடியல அப்படின்னு நம்ம யோசனை பண்ணும்போது தான் அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வந்து வச்சுருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பாயிண்ட் ஒன்று இருக்கும், அதாவது 1லேருந்து 40 வரைக்கும் நமக்கு பாயிண்ட்டு, அதாவது அந்த மிஷினுடைய ஸ்பீடு அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக அதில் வந்து நார்மலாக வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா 25% வந்து வரும். அப்போது நம்ம என்ன பண்ணலாம், நான் அப்படியே வச்சு ரன் பண்ணதுனால அந்த மிஷின் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சரி, அப்புறமா என்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு வந்து குறைக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு வந்து குறைச்சி, அதாவது 25லேருந்து அப்புறம் 22, 23, 21, 18ன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு ப்ளவுஸ் நம்ம ஒவ்வொரு உருப்படி நம்ம வந்து தைக்கும் போதும் ஸ்பீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைச்சிட்டு வரும்போது எனக்கு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோலுக்கு வந்து வந்தது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அதாவது நம்ம எவ்வளோ ஸ்பீடு வச்சா நம்மளால் வந்து தைக்க முடியும் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகிப்போச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ளஸ் குறி அழுத்தினாவே தெரியும் 16 தான் காட்டும். ப்ளஸ் குறி அழுத்தி காட்டினா ஒரு 16 தான் காட்டும். இப்போ நான் தைக்கக்கூடிய ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 16 தான். இப்போ வாங்கி 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. எப்போ அந்த 16 வச்சனோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து என்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்து வந்துருச்சு. அதாவது நம்ம நார்மலாக பெடல் மிஷினில் தைக்கக்கூடிய ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட் வைக்கும்போதே நமக்கு வந்து நார்மல் ஸ்பீடு வந்து நமக்கு வந்து வந்துடுச்சு. நம்ம நார்மலாக பெடல் மிஷினில் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி வந்து தைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே 1.5 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டை துணி நம்ம வந்து தைக்க முடியுது. அதுக்கு முன்னாடி நான் வந்து தைச்சி பார்த்தேன், தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. தையல் ஃபினிஷிங் நல்லா வருது, மிஷின் தைக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. பிகினர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மிஷினை வந்து வாங்கி யூஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, சார் நீங்களே எப்படி சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி சார் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்பயே சொல்லியிருந்தேன், அதாவது ஒரு கொஞ்ச நாளைக்கு தைச்சி பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும், இல்லைன்னா வந்து நம்ம மிஷினுடைய கண்ட்ரோல் வந்து தெரியாதுன்னு. ஏன்னா நமக்கும் வந்து புதுசு தான், நான் இதுக்கு முன்னே தைச்சது கிடையாது பவர் மிஷினில். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 மாதமாக இதில் தான் தைக்கிறேன். இப்போ இதுலேருந்து பெடல் மிஷினில் போய் உட்காந்தாக்க எனக்கு அந்த மிஷினில் தைக்கவே வந்து இஷ்டம் இல்லை. அதை விட இது பெட்டராக இருக்குது. அதில் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏன்னா இது என்னமோ தர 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 அப்படின்னு சவுண்டு ஓடுது அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது. அப்படி பார்க்கும்போது இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, தைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறோம். நான் வந்து அதிகமாக வந்து ப்ளவுஸ் தான் தைப்பேன். ப்ளவுஸ் போது பார்த்தீங்கன்னா நம்ம லாங் தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 16 பாயிண்ட்ன்றது கரெக்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார்லாம் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு லாங் தையெல்லாம் வந்து நிறைய வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போட் நெக் சுடிதார் ஒன்று நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். இப்போ முன்ன ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஒரு சுடிதார் ஒன்று தைச்சிருந்தோம். சேம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போட் நெக் தான், அவங்களுதே தான் சேம். கரெக்டாக வந்து இந்த மிஷின் வந்து ரிவ்யூ இருக்கும்போது அவங்களுதே தான் திரும்ப வந்து தைக்கிற மாதிரி வந்திருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சைஸ் வந்து போட் நெக் வந்து நான் வந்து கட் பண்ணி தைச்சிருக்கிறேன். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்திருக்குன்னு. உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், தைக்கிறது நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்து சுடிதார் தைக்கும்போது நான் 16லேருந்து 18 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவேன். அந்த 2 பாயிண்ட் தான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுது. அதுக்கு மேலே நமக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த லாங் தையல் போகிறது கூட அந்த ஒரு மாதிரி மிஷின் வந்து கொஞ்சம் அதர்ற மாதிரி தெரியுது, அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு வரல. அதனால் பார்த்தீங்கன்னா 16, 18 அதுக்கு மேலே நான் வந்து வச்சு வந்து மிஷின் வந்து தைக்கல. இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய சுடிதார்லாம் தைக்கிறீங்க, நிறைய சுடிதார் மட்டும் தான் தைக்கிறீங்க போது 18, 19 கூட வச்சுக்கலாம், 20 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இல்லை சார் நான் கார்மெண்ட்ஸ் மாதிரி ஒர்க் வந்து செய்கிறேன், எனக்கு லாங் தையல் மட்டும்தான் அப்படின்னும் போது 20, 25 வரைக்கும் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய 40 பாயிண்ட்டும் நீங்கள் வச்சு கண்டிப்பாக வந்து தைக்கிறதுனா அது கார்மெண்ட்ஸ் வேலைக்கு மட்டும்தான் செட் ஆகும். நம்மள மாதிரி நார்மலாக தைக்கிறவங்களுக்கு ஒரு 16, ஒரு 18, 20க்குள்ளே வச்சிங்கன்னா மட்டும்தான் நம்ம நார்மலாக வந்து தைக்க முடியும். இல்லை சார் நான் பாஸ்ட்டாக வச்சு தைக்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் ஆரம்பத்தில் அப்படி தான் சார் ஸ்லோவாக வச்சு தைச்சேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஸ்ட்டாக வச்சு தைக்கிறேன்னா அவங்களுடைய ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து செய்யலாம். இல்லை நல்லா பழகி இருக்குது, என்னால் வந்து தைக்க முடியும், குயிக்காக தைக்க முடியும், நல்லா ஃபாஸ்ட்டாக தைக்க முடியும்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஆனால் என்னுடைய கண்ட்ரோலுக்கு நான் 16க்கு மேலே இது வரைக்கும் வைக்கல, எனக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போது அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்க்குலேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு ஆயில் போட வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம உள்பக்கம் வந்து ஆயில் போட்டால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சவுண்டு வருது, ஜல ஜல ஜலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 உருப்படி தைச்ச உடனே பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது.
கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து செட்டிலுக்கு போட்டால் தான் அந்த சவுண்டே வந்து வராமல் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சர்க்குலேஷன் ஆனாலும் நம்ம செட்டிலுக்கு வந்து ஆயில் போடுற வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்து ரன்னிங் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா ஹை ஸ்பீடு 40 வச்சு நம்ம ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் சர்க்குலேஷன் வந்து ஃபோர்ஸாக அடிக்கும், எல்லா தாவுக்கும் போகும். நம்ம வந்து கம்மியாக வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து சர்க்குலேஷன் வந்து அதிகமாக வந்து ஆகலை. செட்டிலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து போகலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிலுக்கு மட்டும் ஆயில் போடுற மாதிரி இருக்குது. மற்ற தாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் கண்ட்ரோல் நல்லாவே இருக்குது. அடுத்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு அதாவது நீங்கள் வந்து கடைகளில் கேட்டுக்குங்க. அந்த பவர் மிஷினுக்கு இதனுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா VG100 வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எரர் ப்ராப்ளம் வரல. 1.5 மாதமாக யூஸ் பண்ணுறேன், ஒரு நாள் கூட எரர் ப்ராப்ளம் வரல. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சார் அந்த ஸ்டெபிளைசர்லாம் யூஸ் பண்ணவே கூடாது, அந்த ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு அந்த ஸ்டெபிளைசர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ஏசிக்கு போகிறது தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ், அதாவது VG100 வந்து பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸு. நான் கடையில் கேட்டுட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு தான் நானும் வந்து வாங்கினேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா எங்கள் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வோல்டேஜ் வந்து கரெக்டாக வருது. அதனால் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அதனால் அது ஸ்டெபிளைசர் வந்து ஈக்குவலாக வருதா என்னன்னுலாம் எனக்கு தெரில, இல்லை வில்லேஜில் எப்படி இருக்குன்னா நமக்கு வந்து தெரியாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணதில் எரர் ப்ராப்ளம் எனக்கு வந்து இது வரைக்கும் வரல. மிஷின் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்டெபிளைசர் அவசியம் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 90% ஸ்டெபிளைசர் இல்லாத தான் ஓட்டுறாங்க. அந்த மாதிரி மிஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஃபால்ட் ஆகும்னு கண்டிப்பாக நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. அதனால் ஸ்டெபிளைசர் வந்து வாங்கி போட்டுக்கங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மிஷின் வந்து வாங்கலாம். இதே கம்பெனி தான் வாங்கணும்னு கிடையாது. பவர் மிஷின் வந்து எந்த கம்பெனியாக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். அங்கேயே தைச்சி பாருங்கள். ஸ்லோ வந்து எவ்வளோ ஸ்லோவாக வைக்க முடியுமோ நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஸ்லோ கண்ட்ரோல் வந்து ஸ்லோ பண்ணி நம்ம வந்து தைச்சி பார்க்கும்போது நமக்கு செட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கி வந்து செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் கோக்கிறது, நம்ம பாயம் பிடிக்கிறது, தனியாக வந்து நூல் கோக்கிறது, அதெல்லாம் நமக்கு வந்து அவங்களுடைய இஷ்டம். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அதில் வந்து பாபின் வந்து சொல்லி அப்படியே கையிலே வந்து பிடிச்சிக்குவேன். அதுதான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அங்கே நூல் கோத்து இதில் கோத்து திரும்ப இதில் கொண்டாந்து விட்டு நம்ம கழட்டி கழட்டி போகிற வேலையாக இருக்குது. டக்குன்னு நூலை கட் பண்ணோமா பாபினில் சுத்தமாக கையில் பிடிச்சிக்கணும்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம வந்து பெடல் மிஷினில் கையில் பிடிச்சி பழக்கம். அதே மாதிரி பாபின் இதில் போட்டு கையில் பிடிச்சிக்கிறோம், அவ்வளோதான். சீக்கிரம் வந்து குயிக்காக வந்து வேலை முடியும். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷினில் போட்டு ரன் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதே வந்து கார்மெண்ட்ஸ் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நூல் போட்டிருப்பாங்க. ஒரு நூல் வந்து டபுள் நூல் வெள்ளை நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஓடிட்டே இருக்கும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாபின் பிடிச்சி விட்ருவாங்க, டக்குன்னு அப்பப்போ மாற்றிக்குவாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து கலரை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு நூல் வாங்கிலாம் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. சிங்கிள் நூல்லேயே வந்து நம்ம வந்து மிஷின் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. கண்டிப்பாக அந்த Jack F5 machine வந்து மாடல் வந்து நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. இது வரைக்கும் நான் தைச்ச வரைக்கும் நம்ம பெடல் மிஷினை விட இந்த மிஷின் வந்து நல்லாவே இருக்குது. தைரியமாக எல்லாருமே வந்து வாங்கலாம். Jack F5 தான் வாங்கணும்னு கிடையாது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குது. சிங்கர் கம்பெனி வந்து இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜுக்கி அதுவும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம். ஏன்னா நம்ம மிடில் கிளாஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து நமக்கு போதுமானது. இப்போ இதனுடைய ரேட்டு நான் வந்து சொல்லிடுறேன். ஏற்கனவே போன வீடியோலையும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ரேட்டு வந்து சொன்னேன், 21,500. நான் வாங்கும்போது 21,500க்கு இந்த மிஷின் வந்து நான் வந்து வாங்கினேன். ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட் வந்து கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்ன்னும் போது நமக்கு வந்து அந்த வித்தியாசம் வந்து கண்டிப்பாக இருக்கும். தைரியமாக வாங்கலாம். இதே வந்து ஜுக்கிலாம் வாங்கினா 30 ரூபாய்க்கு மேலே வரும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தச்சு பார்க்கல. இதில் இதை விட இன்னும் உங்களுக்கு அட்வான்ஸாக வேணும்னா இதுலேயே வந்து நூல் கட் பண்ணுற மாதிரி வருது, அது கூட வாங்கலாம். நானும் கூட யோசனை பண்ணேன், இதை ரிட்டன் பண்ணிவிட்டு நூல் கட் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட்டிக் கட் பண்ணுற மாதிரி வந்து வாங்கலாமான்னு கூட யோசனை பண்ணேன். சரி வாங்கிட்டோம், மொத மொத வாங்கி விற்கக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் நான் வந்து இதிலே வந்து ரன் பண்ணுறேன். முடிஞ்சால் அந்த கட் பண்ணுற மாதிரி மெத்தட் கூட நீங்கள் வந்து வாங்கலாம். இதில் என்ன ஒரு மைனஸ்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எர்த்தடிக்குது. எர்த்தடிக்குதுன்னா ரொம்பலாம் கிடையாது. எனக்கு மைனூட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் கரண்ட் இருக்கிறதால வச்சாலும் பார்த்தீங்கன்னா சுரியணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் ஒன்று இருக்கும். ஹோல்ஸ் இருக்கும். திடீர்னு எதார்த்தமாக அப்படி கை வச்சுன்னு வச்சுங்களேன், சுரியன் இந்த இடத்துல வந்து எறும்பு கடிச்ச மாதிரி நமக்கு வந்து ஃபீலிங் வந்து கிடைக்குது. இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிறதால பாருங்க, இங்கே ஒரு ஹோல்ஸ், இங்கே ஒரு ஹோல்ஸ். நான் அடிக்கடி கை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வைப்பேன். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சும்மா எறும்பு கடிச்ச மாதிரி ஒரு சின்னதாக வந்து எர்த்து அடிக்குது இருக்கும். ஏன்னா நம்ம பவர் மிஷின்னும் போது எல்லாமே வந்து போர்டு கண்ட்ரோல்னும் போது நமக்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக லைட்டாக வந்து தெரியும். ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்ன்றதுனால கையெல்லாம் சும்மா டச் பண்ணும்போது லேசாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த அடிக்கிறது பாருங்க. அது இந்த இடத்துல வைக்கும்போது எனக்கு நல்லாவே தெரியுது. நான் நிறைய டைம் வந்து அதை வந்து உணர்ந்துட்டேன். அதுலேருந்து எனக்கு கை அங்கே வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இருந்தாலும் அந்தளவுக்கு நமக்கு ரொம்ப சேஃப்டி இல்லாமலாம் கிடையாது. பாருங்கள், நல்லாவே கை வச்சு காட்டுறேன். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மிஷின் வந்து ஆனில் தான் இருக்குது. மிஷின் வந்து வாங்கலாம், தைரியமாக வந்து வாங்குங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்லாம் வச்சு தைக்காதீங்க, கை மாட்டிக்கும். குழந்தைங்களாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து மிஷினுக்கிட்ட விடாதீங்க. எப்பயும் வந்து மிஷினை வந்து ஆஃப் பண்ணி வைங்க. மிஷினை விட்டு எழுந்தால் மிஷின் வந்து ஆஃப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து ஆட்டோமேட்டிக் ஆஃப் வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவில் நிறைய டவுட், இந்த மிஷின் வாங்கலாமா வேண்டாமா, நானே வந்து ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரி மிஷின் வந்து பவர் மிஷின் வந்து வாங்கலாம். தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு புது மிஷினாக இருங்க, செகண்ட் ஹேண்ட் மிஷின்லாம் வாங்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.